Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம ஆன்மீக கதைகளில் நமது அந்தஸ்தை ஸ்ரீ கிருஷ்ணன் திருவடியில் வைக்க நம் மதிப்பு என்றுமே சரியாக மதிப்பிடப்படும் என்பதை பற்றி விளக்கும் கதையை தெரிந்து கொள்ளலாம். மகனே, இது உன் பூட்டனின் கைக்கடிகாரம். இருநூறு வருடங்கள் பழமை வாய்ந்தது. நான் இதனை உனக்கு தருவதற்கு முன்னால் நீ கடைவீதிக்கு சென்று கைக்கடிகார கடையில் நான் இதனை விற்கப் போகிறேன், எவ்வளவு விலை மதிப்பீர்கள் என்று கேட்டுப்பார் என்றார். அவன் போய் கேட்டுவிட்டு தந்தையிடம் இது பழையது என்பதால் ஐந்து டாலர்கள் மாத்திரமே தர முடியும் என்றனர். தந்தை பழைய பொருட்கள் விற்கும் ஆன்டிக் கடைக்கு போய் கேட்டுப்பார் என்றார். உடனே அவன் போய் கேட்டுவிட்டு தந்தையிடம் இதற்கு ஐயாயிரம் டாலர் தர முடியும் என்றனர் என்றான். தந்தை இதனை நூதன சாலைக்கு மியூசியம் சென்று விலையை கேட்டுப்பார் என்றார். உடனே அவன் போய் கேட்டுவிட்டு தந்தையிடம் நான் அங்கு போனபோது அவர்கள் அதனை பரிசோதனைக்கு உட்படுத்த ஒருவரை வரவழைத்து பரிசோதித்துவிட்டு என்னிடம் இதற்கான பெறுமதி ஒரு மில்லியன் டாலர் என்றனர் என்று சொன்னான். தந்தை மகனை பார்த்து, மகனே, சரியான இடமே உனது அந்தஸ்தை சரியாக மதிப்பிடும். எனவே பிழையான இடத்தில் நீ உன்னை நிறுத்திவிட்டு உன்னை மதிக்கவில்லை என்று நீ கோபப்படுவதில் அர்த்தம் இல்லை என்று சொன்னார். நமது அந்தஸ்தை ஸ்ரீ கிருஷ்ணன் திருவடியில் வைக்க நம் மதிப்பு என்றுமே சரியாக மதிப்பிடப்படும். ஆகவே உனக்கு தகுதியில்லாத இடத்தில் நீ இருக்காதே. உனது அந்தஸ்தை அறிந்தவனே உன்னை கண்ணியப்படுத்துவான் என்று அவன் தந்தை சொன்னார். இது போல ஆன்மீக கதைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல்லைக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக கதைகள் எல்லாம் பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுங்க. Thank you.